சாதுக்கள் மகிமையை சொல்வதென்றால் என்னால் சாத்தியமாகாது அம்மா. சாதுக்கள் மகிமையை சொல்வதென்றால் என்னால் சாத்தியமாகாது அம்மா. சர்வ சம்பத்தை தந்து சாயுஜ பதவியை, சர்வ சம்பத்தை தந்து சாயுஜ பதவியை சரசமாகவே கைமேல் சாதிக்க சக்தி வாய்ந்த சர்வ சம்பத்தை தந்து சாயுஜ பதவியை சரசமாகவே கைமேல் சாதிக்க சக்தி வாய்ந்த சாதுக்கள் மகிமையை சொல்வதென்றால் என்னால் சாத்தியமாகாது அம்மா. அன்பான ஆசைகளை அடியுடன் வெறுத்தவர் அவனேதான் கதி என்று அடிக்கடி ஓலமிட்டு, அன்பான ஆசைகளை அடியுடன் வெறுத்தவர் அவனேதான் கதி என்று அடிக்கடி ஓலமிட்டு, ஆனந்த கண்ணீர் விட்டு அடைப்பட்ட கூறலுடன், ஆனந்த கண்ணீர் விட்டு அடைப்பட்ட கூறலுடன் ஹரி ஹரி என்று சொல்லும் அடியார்களான அந்த ஆனந்த கண்ணீர் விட்டு அடைப்பட்ட கூறலுடன் ஹரி ஹரி என்று சொல்லும் அடியார்களான அந்த சாதுக்கள் மகிமையை சொல்வதென்றால் என்னால் சாத்தியமாகாது அம்மா. உலகத்திலிருந்துமே உகந்து உண்மை பேசி உபகாரம் செய்கின்ற உத்தம குணமுள்ளோர், உலகத்திலிருந்துமே உகந்து உண்மை பேசி உபகாரம் செய்கின்ற உத்தம குணமுள்ளோர். உவமை சொல்ல போனால் உயர்ந்தோங்கி செழிக்கின்ற, உவமை சொல்ல போனால் உயர்ந்தோங்கி செழிக்கின்ற மரங்களே சரியாகும். மகத்தான கீர்த்தி வாய்ந்த உவமை சொல்ல போனால் உயர்ந்தோங்கி செழிக்கின்ற மரங்களே சரியாகும். மகத்தான கீர்த்தி வாய்ந்த சாதுக்கள் மகிமையை சொல்வதென்றால் என்னால் சாதியமாகாது அம்மா.